உலகக்கோப்பையை வென்ற மகளிர் இந்திய அணிக்கு கோடிகளை கொட்டி கொடுத்த அமெரிக்கா, எத்தனை கோடிகள் தெரியுமா? வியப்பில் உலக நாடுகள். அதாவது இந்திய ஆண்கள் அணி ஒருபுறம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் தற்போது விளையாடி வந்தாலும், அதே நேரத்தில் இந்திய மகளிர் அணி ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடரில் விளையாடி வந்தது. இந்த தொடர் தொடங்கி குரூப் சுற்றுகள், செமிஃபைனல் சுற்றுகள் என தொடர்ச்சியாக நடைபெற்று நேற்றைய தினம் இறுதிப் போட்டியும் நடைபெற்றது. இந்த மகளிர் உலகக்கோப்பை அணிகளில் India, South Africa, Australia, England, Pakistan, Sri Lanka போன்ற எட்டு அணிகள் இந்த உலகக்கோப்பை தொடரில் பங்கு பெற்றது. அப்படியாக இந்த எட்டு அணிகளும் மோதிக்கொண்ட இந்த தொடர் இந்தியாவில் வைத்துதான் நடைபெற்றது. ஆகவே இந்தியாவில் வைத்து இந்த உலகக்கோப்பை தொடர் நடைபெற்றதால் இந்த உலகக்கோப்பை தொடரை இந்திய அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இயற்கையாகவே அமைந்தது. அதே சமயம் சொந்த மண்ணில் நடைபெறுவதால் கண்டிப்பாக நாம் தான் உலகக்கோப்பையை கைப்பற்ற வேண்டும் என்ற பிரஷரும் கூட இந்திய மகளிர் அணிக்கு அதிகமாக இருந்தது. இந்த ஒரு பிரஷர் என்பது இந்திய மகளிர் அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவும் மாறியது. ஏனென்றால் என்னதான் இந்த உலகக்கோப்பை தொடர் இந்தியாவில் வைத்து நடைபெற்றாலும் குரூப் சுற்றுகளை பொறுத்தவரையில் இந்திய மகளிர் அணி தட்டு தடுமாறிதான் புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தை பிடித்தது. அதாவது அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் இந்த புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தையாவது பிடிக்க வேண்டும். அப்படி பார்த்தால் குரூப் சுற்றில் கடைசி இடத்தை தான் இந்திய அணி பிடித்திருந்தது. அந்தளவுக்கு இந்திய அணி மீது பிரஷர் என்பது அதிகமாகவே இருந்தது. அதே சமயம் இந்த குரூப் சுற்றில் பாகிஸ்தான் அணியை முதல் போட்டியிலேயே இந்திய அணி வீழ்த்தியும் இருந்தது. அப்படி வீழ்த்திய இந்திய அணி அதற்கு பிறகு நிறைய தோல்விகளையும் மற்ற அணிகளிடம் அடைந்தது. பின்னர் கடைசி நேரத்தில் தட்டு தடுமாறி சில வெற்றிகளை குவித்து குரூப் சுற்றின் முடிவில் நான்காவது இடத்தை புள்ளிப்பட்டியலில் பிடித்து அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றது இந்திய அணி. அப்படியாக தகுதி பெற்றதற்கு பிறகு செமிஃபைனல் போட்டியில், அதாவது அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா அணியுடன் மோதியது இந்திய அணி. ஏற்கனவே இந்த உலகக்கோப்பை தொடரின் குரூப் சுற்றில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாடிய இந்திய மகளிர் அணி தோல்வியையும் தழுவியது. அதுவும் அந்த போட்டியில் முன்னூறு ரன்களுக்கு மேலாக இந்திய அணி எடுத்த போதும் கூட அத்தகைய ரன்களை ஆஸ்திரேலிய அணி எளிதாக சேசிங் செய்துவிட்டது. ஆகவே அப்படிப்பட்ட ஆஸ்திரேலிய அணியுடன் அரையிறுதிப் போட்டியில் மோதும் இந்திய அணி கண்டிப்பாக தோற்றுவிடும் என்றுதான் பலரும் நினைத்திருப்பார்கள். அதற்கு காரணம் ஏற்கனவே குரூப் சுற்றுகளில் நிறைய தோல்விகளை பெற்று தட்டு தடுமாறி சில வெற்றிகளை பெற்றுதான் கடைசி இடமான நான்காவது இடத்தை புள்ளிப்பட்டியலில் பிடித்து அரையிறுதி சுற்றுக்கு இந்திய அணி தகுதி பெற்றது. ஆனால் குரூப் சுற்றில் சூப்பராக விளையாடி தொடர் வெற்றிகளை குவித்து புள்ளிப்பட்டியலில் நம்பர் ஒன் இடத்தை பிடித்திருக்கும் ஆஸ்திரேலிய அணியோடு அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணி மோதினால் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறுவது என்பது சாத்தியமே கிடையாது என்றுதான் பலரும் நினைத்தனர்.
ஆனால் அனைவரது எதிர்பார்ப்புக்கு அப்படியே எதிர்பாராத அரையிறுதிப் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி முன்னூற்றி முப்பத்தி எட்டு ரன்கள் எடுத்த போதும் கூட அதனை அரையிறுதிப் போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரிலேயே அத்தகைய ரன்களை சேசிங் செய்து இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியையும் பெற்றது. இதனால் பலம் வாய்ந்த நம்பர் ஒன் அணியான ஆஸ்திரேலியா அணியவே சுருட்டி இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றது. அதேபோல மற்றொரு செமிஃபைனல் போட்டியில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தி சவுத் ஆப்பிரிக்கா அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. பின்னர் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்திய அணியும் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் மோதியது. இந்த போட்டி மீது அதீத எதிர்பார்ப்பு இந்திய ரசிகர்கள் மத்தியிலும் இருந்தது. ஏனென்றால் ஆரம்பத்தில் குரூப் சுற்றுகளில் சொதப்பினாலும் அரையிறுதிப் போட்டியில் பலம் வாய்ந்த ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தியிருப்பதால் கண்டிப்பாக இந்த இறுதிப் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை இந்திய அணி வீழ்த்திவிடும் என்றுதான் நினைத்திருப்பனர். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நேற்றைய தினம் இந்த இறுதிப் போட்டி தொடங்கியது. இந்த இறுதிப் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியை பொறுத்தவரையில் சஃபாலி வர்மா, தீப்தி சர்மா, ஸ்மிருதி மந்தனா உள்ளிட்டவர்களின் சூப்பரான பேட்டிங்கால் இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரன்களை குவிக்க, பின்னர் இந்த ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணியை இந்திய மகளிர் அணி மிரட்டலான பந்துவீச்சு மூலமாக சூப்பராக சுருட்டி வெறும் இருநூத்தி நாற்பத்தாறு ரன்களில் ஆல் அவுட்டாக்கி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பையை கைப்பற்றியது. இந்த ஒரு வெற்றி என்பது கிரிக்கெட் வரலாற்றிலும் இந்திய கிரிக்கெட் வரலாற்றிலும் மிக முக்கிய வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த போட்டியில் பேட்டிங்கில் அதிக ரன் எடுத்த சவாலி வர்மாவுக்கு மேன் ஆஃப் the match கொடுக்கப்பட்டது. பேட்டிங்கில் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்த இவர் பந்து வீச்சிலும் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதனால்தான் இவருக்கு மேன் ஆஃப் the match விருதும் வழங்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த உலகக்கோப்பையை மகளிர் அணி வென்றதால் இந்திய மகளிர் அணிக்கு ஐம்பத்தோரு கோடி ரூபாய் முதல் பரிசாக பிசிசிஐ அறிவித்திருக்கிறது. மேலும் பிசிசிஐ மட்டுமில்லாமல் இந்த ஒரு வெற்றிக்கு இந்திய மகளிர் அணிக்கு நிறைய அமைப்புகள் பரிசு தொகையை வழங்கி வருகிறது. அதிலும் குறிப்பாக அமெரிக்க அரசும் கூட இந்திய மகளிர் அணிக்கு பல நூறு கோடிகளை கொட்டி கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்தவரையில் பெண்கள் அணிகள் எப்போதெல்லாம் சாதிக்கிறதோ அப்போதெல்லாம் இது போன்ற ஊக்கத்தொகைகள் கிடைத்தால் மட்டும்தான் கிரிக்கெட் போட்டிகளிலும் மற்ற விளையாட்டுப் போட்டிகளிலும் பெண்களும் ஆர்வம் காட்டுவார்கள். ஆகவே அதை மனதில் வைத்துதான் உலகக்கோப்பையை இந்திய மகளிர் அணி வென்றதை அடுத்து தொடர்ச்சியாக இப்போது இந்திய மகளிர் அணிக்கு பல அமைப்புகள் கோடிகளை கொட்டி கொடுத்திருக்கிறது.
அந்த வரிசையில் அமெரிக்க அரசும் கூட கிட்டத்தட்ட முந்நூறு கோடி வரையிலும் இந்திய மகளிர் அணிக்கு பரிசு தொகையாக கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் அமெரிக்க அரசு மட்டுமில்லாமல் ரஷ்ய அரசாங்கமும் கூட இந்திய மகளிர் அணிக்கு சில நூறு கோடிகளை பரிசு தொகையாக கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் மற்ற நாட்டு மகளிர் அணிகள் இது போன்ற வெற்றிகளை பெற்றால் கூட மற்ற நாட்டு அரசாங்கங்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியர்கள் இதுபோல சாதனை செய்யும் போதெல்லாம் மற்ற முக்கியமான வல்லரசு நாடுகள் பரிசு தொகை கொடுப்பது என்பது அரசியல் ரீதியாகவும் அந்தந்த நாடுகளுக்கு நன்மையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இப்போதைய காலகட்டத்தில் அதீத வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கும் நாடுகளில் இந்தியா நாடுதான் நம்பர் ஒன் நாடாக இருந்து வருகிறது. அதே சமயம் இந்திய அரசுக்கும் அமெரிக்க அரசுக்கும் இடையே ஏற்கனவே வர்த்தக போர் என்பது நடந்து வந்தது. அதன் பிறகு அந்த வர்த்தக போர் இப்போது சமாதான நிலைக்கும் வந்துவிட்டது. இந்த நிலையில்தான் இதுபோன்ற பரிசு தொகைகளை இந்திய வீரர்களுக்கு கொடுக்கும்போது அதன் மூலமாக இந்திய அரசுக்கும் அமெரிக்க அரசுக்கும் இடையே புதிய நட்புறவு உருவாவதற்கும் அதன் மூலம் இந்தியாவில் அமெரிக்க அரசு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்வதற்கு வசதியாக இருப்பதற்கும் கூட இதுபோன்ற பரிசு தொகைகளை அமெரிக்க அரசு வழங்குகிறது என்றும் பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஆக மொத்தம் எது எப்படியோங்க, இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பையை வென்றது என்பது இந்தியர்களாகிய நமக்கு மிகப்பெரிய வரலாற்று பெருமையாகவே பார்க்கப்படுகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நேற்று நடைபெற்ற இந்த இறுதிப் போட்டியில் இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பையை வென்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.